இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
குமரி மாவட்டம் தக்கலை அருகே திருங்கனங்கோடு கொள்ளாய் காலனி பகுதியை சேர்ந்தவர் 30 வயதான ராஜேஷ். இவர் பொக்கலின் இயந்திர டிரைவர். இவருடைய மனைவி 30 வயதான வசந்தகுமாரி. இவர்களுக்கு 8 வயதில் அஸ்விந்த் என்கின்ற மகன் இருக்கிறான். இவன் 3ஆம் வகுப்பு படித்து வருகிறான். அதே பகுதியை சேர்ந்தவர் 30 வயதான சுரேஷ்குமார். இவருக்கு திருமணமாகி 2 மகன்களும் இருக்கிறார்கள். கேட்டரிங் முடித்திருக்கக்கூடிய சுரேஷ்குமார் நெல்லையில் இருக்கக்கூடிய ஒரு ஓட்டலில் வேலை பார்த்தார். ராஜேஷ் வசந்தகுமாரியை திருமணம் செய்த பிறகு வெளிநாட்டுக்கு சென்று சில வருடங்களாக வேலை பார்த்து வந்தார். அந்த சமயத்தில் சுரேஷ்குமாருக்கும் வசந்தகுமாரிக்கும் பழக்கம் ஏற்பட்டு இந்த பழக்கம் நாளடைவில் கள்ளக்காதலாகவும் மாறியுள்ளது. இந்த கள்ளக்காதல் விவகாரம் அரசல் புரசலாக வெளிநாட்டில் வேலை பார்த்த ராஜேஷுக்கு தெரிய வந்தது. இதனால் அவர் வெளிநாட்டிலிருந்து ஊருக்கு திரும்பி மனைவி மற்றும் மகனுடன் வசித்து வந்தார். மீண்டும் வெளிநாட்டுக்கு போகாமல் இங்கேயே பொக்கலன் இயந்திர டிரைவராக வேலை பார்த்து வந்தார். ராஜேஷனுடைய இந்த திடீர் முடிவால் சுரேஷ்குமாரும் வசந்தகுமாரியும் கள்ளக்காதலை தொடர முடியாத நிலை ஏற்பட்டது. மனைவி வசந்தகுமாரி கள்ளக்காதலை கைவிட்டுவிட்டு மனம் திருந்தி தன்னுடன் ஒழுங்காக வாழ்க்கை நடத்துகிறார், குழந்தையையும் நன்றாக கவனித்துக் கொள்கிறார் என்று ராஜேஷ் நினைத்து கொண்டிருந்தார். ஆனால் அவருடைய எண்ணத்தை பொய்யாக்கும் வகையில் வசந்தகுமாரி அவ்வப்போது சுரேஷ்குமாருடன் தொடர்பில் இருந்துள்ளார். இதனிடையே வசந்தகுமாரி சுரேஷ்குமாருடன் இருக்கக்கூடிய நெருக்கத்தை அதிகப்படுத்தினார். சுரேஷ்குமார் இல்லாமல் தன்னால் வாழ முடியாது என்ற நிலைக்கு வசந்தகுமாரி தள்ளப்பட்டார். கணவர் ராஜேஷ் மற்றும் மகன் அஸ்விந்த் ஆகியோரை மறக்க தொடங்கினார். ஒரு கட்டத்தில் அவர் வீட்டை விட்டு வெளியேறி கள்ளக்காதலன் சுரேஷ்குமாருடன் சென்று விட்டார். வசந்தகுமாரி திடீரென கள்ளக்காதலனுடன் சென்றதால் ராஜேஷ் அதிர்ச்சியடைந்தார். சுரேஷ்குமாரினுடைய மனைவியும் தன்னை சுரேஷ்குமார் ஏமாற்றிவிட்டதாக நினைத்தார். வீட்டை விட்டு வெளியேறிய இந்த கள்ளக்காதல் ஜோடிகள் எங்கு இருக்கிறார்கள் என்பதை அறிய முடியாமல் இரண்டு வீட்டாரும் திணறினார்கள். இதனிடையே கள்ளக்காதல் ஜோடி நெல்லை மாவட்டம் முக்கூடல் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு வீட்டில் தங்கியிருப்பதாக தெரிய வந்தது. இதனை அடுத்து ராஜேஷும் சுரேஷ்குமாரின் மனைவியும் சேர்ந்து முக்கூடல் போலீசார் உதவியுடன் இரண்டு பேரையும் மடக்கினர். கணவனை பார்த்த வசந்தகுமாரியும் மனைவியை பார்த்த சுரேஷ்குமாரும் அதிர்ச்சியடைந்தனர். முக்கூடல் போலீசார் கள்ளக்காதல் ஜோடியை குளச்சர் மகளிர் போலீஸ் நிலையத்துக்கு அனுப்பி வைத்தனர். மறுநாள் காலையில் மகளிர் போலீசார் கள்ளக்காதல் ஜோடிக்கு அறிவுரை கூறினர். அப்போது வசந்தகுமாரி கள்ளக்காதலன் சுரேஷ்குமார் கூட தான் செல்வேன் என்று அடம்பிடித்துள்ளார். கணவருடன் செல்ல மாட்டேன் என்று விடப்படியாக இருந்துள்ளார். இருந்தாலும் போலீசாருடைய எச்சரிக்கையை தொடர்ந்து வசந்தகுமாரி கணவர் ராஜேஷுடன் புறப்பட்டார். மகனின் எதிர்காலம் கருதி கணவர் ராஜேஷும் வசந்தகுமாரியை ஏற்றுக்கொண்டார்.
வீட்டுக்கு வந்த இடத்தில் ராஜேஷ் மனைவி வசந்தகுமாரியிடம் அறிவுரை கூறினார். அப்போது 2 நாட்கள் கேரளபுரத்தில் இருக்கக்கூடிய உன்னுடைய சகோதரர் வீட்டில் தங்கியிரு, பிறகு 2 பேரும் சேர்ந்து வாழலாம் என்று கூறி அனுப்பி வைத்தார். சகோதரருடைய வீட்டுக்கு சென்ற அவர் மாலை நேரத்தில் வீட்டை பூட்டி கொண்டு திடீரென தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொண்டார். இதனை அறிந்த தக்கலை போலீசார் சம்பவ இடத்துக்கு வந்து வசந்தகுமாரின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக தக்கலை அரசு ஆஸ்பத்திரிக்கு கொண்டு சென்றனர். கள்ள காதலனுடன் சேர்ந்து வாழ்ந்ததை பிரித்ததால் வசந்தகுமாரி தற்கொலை செய்து கொண்டதாக போலீசாருடைய முதல்கட்ட விசாரணையில் சொல்லப்படுகிறது. மேலும் இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்து போலீசார் விசாரணையும் நடத்தி வருகிறார்களாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.